வெந்தய சாலட் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். முளைக்கட்டின வெந்தயம் வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு முளைக்கட்டினாலே இந்த அளவுக்கு நம்மளுக்கு முளைக்கட்டி வரும்.
நீங்கள்
ஃபஸ்ட் நாள் ஊற வச்சு எடுத்துருங்க. மறுநாளைக்கு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் ஆகும் முளைக்கட்டி வர்றதுக்கு.
வந்துடும்.
இந்த அளவுக்கு ரொம்ப நீளமாக பாருங்கள், சூப்பராக முளைக்கட்டி வந்துடும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சேம் டைம் ஹெல்த்தியானது கூட. டயபெட்டிக் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். இந்த ஏற்ற ஒரு சேலடாக இருக்கும்.
சம்மர்
டெய்லியுமே இந்த சேலட் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாவது கண்டிப்பாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஸ்வீட்னஸ்க்கு நம்ம என்ன வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் எனக்கு வந்து இதோட கொஞ்சம் தேங்காய் சேர்த்துனா பிடிக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். கட் பண்ண தேங்காய், நீங்கள் துருவன தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துருக்கேன். இதோட வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். தோல் நீக்கியது ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி சாப்பிடும்போது. இதோட ஒரு சாஃப்டான மெச்சூர் டேட்ஸ் நான் சேர்த்துக்கிறேன். டேட்ஸ் சேர்த்தும்போது ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
வெந்தயத்தோட கசப்பு நம்மளுக்கு தெரியாது. சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது அந்த வெந்தயத்தோட வெந்தயம் முளைக்கட்டி வச்சாலே அந்த கசப்பு தெரியவே தெரியாது. ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஈஸியாக சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான வெந்தய சாலட் ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் வெந்தயத்தோட இந்த வேர்க்கடலையோட தேங்காய் டேட்ஸ் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இந்த கசப்பே தெரியாது. முளைக்கட்டி வந்துட்டாலே வெந்தய கசப்பு தெரியாது. இதோடு சேர்த்து சாப்பிடும்போது ஈஸியாக சாப்பிடலாம். கண்டிப்பாக டெய்லி இந்த அளவுக்கு ஒரு பவுல் அளவுக்கு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லது. எல்லோரும் ட்ரை பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம சின்னதுலேருந்தே பழக்கிக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு முளைக்கட்டின பயிர் எடுக்கும்போது ஒரு நாள் வெந்தயம் கூட எடுத்துக்கலாம். இந்த ஹெல்த்தியான முளைக்கட்டின வெந்தய சாலட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.